அனைவருக்கும் வணக்கம். எளியன் எண்ணத்தில் மலர்ந்த கிருஷ்ணர் பாடல். மரகதவண்ணனே மாதவனே, மங்களம் பெருக்கும் யாதவனே. மரகதவண்ணனே மாதவனே, மங்களம் பெருக்கும் யாதவனே. சரவணபவனின் மாமனே, சங்கடம் தீர்க்கும் பரந்தாமனே. சரவணபவனின் மாமனே, சங்கடம் தீர்க்கும் பரந்தாமனே. மரகதவண்ணனே மாதவனே, மங்களம் பெருக்கும் யாதவனே. திரவியம் குவிக்கும் திருமாலே, தினந்தோறும் உனக்கு திருநாளே. திரவியம் குவிக்கும் திருமாலே, தினந்தோறும் உனக்கு திருநாளே. சிரமத்தை தவிர்க்கும் பெருமாளே, சிரமத்தை தவிர்க்கும் பெருமாளே. நீ சிங்காரமாய் வீற்றுள்ளாய் மலை மேலே. நீ சிங்காரமாய் வீற்றுள்ளாய் மலை மேலே. சிங்காரமாய் வீற்றுள்ளாய் மலை மேலே. மரகதவண்ணனே மாதவனே, மங்களம் பெருக்கும் யாதவனே. பரவசம் தந்திடும் பஞ்சாபகேசனே, பாம்பனை மேல் பள்ளி கொண்ட ஸ்ரீனிவாசனே. பரவசம் தந்திடும் பஞ்சாபகேசனே, பாம்பனை மேல் பள்ளி கொண்ட ஸ்ரீனிவாசனே. வரங்களை எமக்கு வழங்கும் வரதராஜனே, வரங்களை எமக்கு வழங்கும் வரதராஜனே. வங்க கடல்தனை கடைந்த வெங்கடேசனே, வங்க கடல்தனை கடைந்த வெங்கடேசனே. மரகதவண்ணனே மாதவனே, மங்களம் பெருக்கும் யாதவனே. சரவணபவனின் மாமனே, சங்கடம் தீர்க்கும் பரந்தாமனே. மரகதவண்ணனே மாதவனே, மங்களம் பெருக்கும் யாதவனே. நன்றி, வணக்கம்.